Mataram. Writ writ petition eighteen seven twenty three of two thousand twenty twenty sorry two thousand thirteen High Court of Judicature Madras. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி பதிமூணில் தீர்ப்பு கொடுக்குறாரு ஜஸ்டிஸ் எலிபி தர்மராவ், அப்புறம் ஜஸ்டிஸ் வேணுகோபால். நான் என்ன கேட்டிருந்தேன்னா, இந்த மழைநீர் வடிகால் கால்வாய் தண்ணி வடியலைங்க, தண்ணி தேங்கி நின்று கொசு உற்பத்தி வருது, ஒரே நாத்தமாக நாறுது, நிறையா மக்கள் என்கிட்ட புகார் பண்ணுறாங்க, அதனால் அது வேண்டாம், அதை வேண்டாம்னு மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ணுறது உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லி வக்கீல் வச்சுருந்தேன். எனக்காக ஒரு வக்கீல் ஆ- ஆஜரானார். அப்போது சுப்புராஜுங்கிற அட்வொகேட்டு எனக்காக ஆஜரானார். பெட்டிஷனர் பீயிங், இவர் ஜட்ஜி எழுதுறாரு, the petitioner being a secretary of the Janata Party received so many complaints from the people regarding failure of the rainwater drain network scheme. Hence, he made a representation to the rep- respondents on thirty-one one two thousand thirteen, but no stop, no step has been taken by them. In the month of June two thirteen, two thousand thirteen, the South Chennai local people, nearly about two hundred persons, submitted a petition to the mayor requesting him to stop constructing stormwater drains because it is preventing rainwater and water is flushed, flushed into the sea instead of filling the groundwater. However, the respondents have not taken any positive action on the said representation. Hence, the petitioner is con- constrained to file the present writ petition seeking for the relief cited supra supra அப்படின்னு போட்டு இரநூறு மக் இரநூறு பேர் மேயர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த மழைநீர் வடிகால் கால்வாய் வேண்டாம், தண்ணி வடியா தண்ணியெல்லாம் கடலுக்குள்ளே வீணாக போகுது, அதனால் தண்ணியை தேக்க வைக்கிறதுக்கு வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் மேயர்கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க. அப்போ மேயர் யாருன்னு தெரியல எனக்கு. டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் அவர் ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதுனால நான் பெட்டிஷன் நான் வந்து ஹைகோர்ட்டில் போட்டேன். எனக்காக ஒரு வக்கீல் ஆஜரானார். மாண்புமிகு நீதியரசர். இப்போ ஒரு நீதியரசர்னா உங்களுக்கு இப்போ யார் ஞாபகம் வருது? டெல்லியில் ஒரு நீதியரசர் வீட்டில் தீ பிடிச்சிது, கோடி கோடியாக கோடி கோடியாக பணம் பற்றிக்கிச்சு. அதே மாதிரி ஒரு நீதியரசர் என்ன பண்ணுறாரு? The prayer sought for by the petitioner cannot be considered at this point of time. However, it is the admitted case of the petitioner that he belongs to a political party. It is nothing but a public publicity oriented litigation. <laughs> Publicity oriented litigation which cannot be considered entertained. Hence, the writ petition dis- stands dismissed. However, there shall be no cost, no order as to cost அப்படின்ட்டு. பப்ளிக் ஓரியன்ட் சிஸ்டம்னா என்ன பண்ண, பத்து லட்ச ரூபா ஃபைன் போட்டுருக்கணுமே எனக்கு. அன்றைக்கி அந்த ஆள் இப்படி ப பண்ணதுனால அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இது அடா போங்கடா கோர்ட்டுமா நீங்களுமா விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் அந்த மழைநீர் வடிகால் கால்வாய் கான்ட்ராக்டுக்குள்ள சண்டை வந்து ஹைகோர்ட்டுக்கு போக ஆரம்பித்தாங்க. சரின்னு சொல்லி இப்போ நம்ம சும்மா இருந்தால் நல்லா இருக்காது. ஏற்கனவே கார்ப்பரேஷன் இணையதளத்தில் இதெல்லாம் பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் கூத்தை பார்த்துட்டு கார்ப்பரேஷன் இணையதளத்தில் ஒன்று போட்டிருந்தாங்க. சென்னை அஹ், நகரம் வந்து வடி அப்படி ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால தண்ணி வடியாது, மழைநீர் வடிகால் கால்வாயில் தங்கி தேங்க தண்ணி தேங்கி நின்று கொசு உற்பத்தி ஆகுது, மலேரியா டெங்கு வருதுன்னு இருக்குது இணையதளத்தில். அதை சைட் பண்ணி ஒரு கேஸ் போட்டேன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி வந்தது.
நீதியரசர் சத்யநாராயணங்கிறவர் விசாரித்தார் விசாரித்தார் ஆனால் ஒன்றும் ஆர்டர் போடல. நவம்பர் மாதம் போடுறாங்கன்னாரு. நவம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போடுறேன்னாரு. அது வரைக்கும் அந்த கேஸ் வரவே இல்லை. நானும் லெட்ரு மேலே லெட்ரு போட்டு speed post speed post speed போஸ்ட்டுன்னு letter போட்டு போட்டு அலுத்து போயிடுச்சு. ஒன்றும் நடவடிக்கை பண்ண எடுக்க மாட்டேங்கிறான். ஆனாலும் இந்த மாதிரி ஒரு சின்னதாக கட் பண்ணி பையில் மாட்டி தோளில் மாட்டிக்கிட்டு முந்தானத்து கோர்ட்டுக்குள்ளே அப்படியே உலா வந்தேன். சில பேர் பார்த்தாங்க, ஏதோ மென்டல் போலுக்கு இந்த ஆள் அப்படின்ட்டு. டூ ரெண்டு இந்த மழைநீர் வடிகால் கால்வாய் அன்னைக்கே அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் அந்த ஆள் நிறுத்தியிருந்தாருன்னா ஐயாயிரம் கோடி மிச்சமாயிருக்கும், ஐயாயிரம் கோடி மிச்சமாயிருக்கும். அதே மாதிரி உயிர் பலி வாங்கும் குண்டு குழி சாலைகள் அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான். நீதிமன்றம் இவ்வளோ கேவலமாக போகணும்னு நான் சத்தியமாக கனவு கூட நினைக்கலைங்க. நாங்கள்லாம் உத்தியோகத்தில் இருக்கும்போது நீதியரசரை பார்த்தோம்னா அப்படியே பயங்கரமாக சொல்லிட்டு அடிச்சு அந்த கிராஸ் பெட்லாம் போட்டுட்டு அவருக்கு அவ்வளோ மரியாதை. இப்போ பார்த்தா மரியாதையே போச்சு. இந்த நீதி இப்படி கேவலமாக தான் என்ன பண்ணுறது? நான் போய் கேட்குறேன், ஏங்க லிஸ்ட்டு பண்ணல, ஆனால் லிஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரார் ஜெனரலை பார்க்கணுன்னா அங்கே ஒரு ஒரு பிஏவோ யாரோ, சார் அதெல்லாம் இவங்க பார்க்க முடியாது, நீங்கள் ஜுடிஷியல் ரிஜிஸ்ட்ராரை பாருங்கள். அங்கே போனால் அங்கே வாசல் ஒன்று, நீங்கள் ஜுடிஷியல் ரிஜிஸ்ட்ராரை பார்க்க முடியாதுங்க, நீங்கள் போய் அந்த ரிட் செக்ஷனை போய் பாருங்கள். அங்கே போய் பார்த்தா சார் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். மென்ஷன் பண்ணால் துறை உடனே ஒரு ஸ்லிப்பில் கொடுப்பாரு, அப்பவும் போட மாட்டாங்க. என்ன பண்ணுறது? அதனால் இது யாராவது பார்க்குறவங்க தயவுசெய்து இந்த வாரத்துக்குள்ளே இந்த கேஸை கொன்ற வழியை பாருங்கள். இல்லைன்னா கொசு கடிச்சு கொசு கடிச்சு நிறைய பேருக்கு டெங்கு வரும், கை கால் முழங்காமல் போயிடுவாங்க, நாசமாக போயிடுவாங்க. இது வந்து பொது பொது நலன் கருதிய ரெண்டு வழக்குகள் தான். தயவுசெய்து யாராவது உதவி பண்ணுங்கள். இந்த வழக்குகளை பட்டியல் இனிமேல் அங்கே போய் நிற்கிற மாதிரி எனக்கு ஐடியா இல்லை. கோர்ட்டில் போய் கேஸ் போட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு ஐயா ஐயான்னு யாராவது பார்த்து இந்த வழக்கை கொண்டாங்க. அதிகாரிகளாக நீதிபதிகளாக பார்த்து நல்ல முடிவு சொல்லட்டும். ஜெயஹிந்த்.